திருவள்ளூரில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள மையத்தில் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ ஆய்வு மேற்கொண்டுள்ளார். இதுகுறித்து தகவலை செய்தியாளர் லோகநாதனிடம் கேட்கலாம். லோகநாதன், இது எதற்கான ஆய்வு? இயல்பான ஆய்வா? ஏதாவது பிரச்சனை இருக்கா அந்த பகுதியில?
திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்களானது பெருமாள்பட்டு பகுதியில் உள்ள ஸ்ரீராம் பள்ளியிலானது ஸ்ட்ராங் ரூமில் வைக்கப்பட்டு தினந்தோறும் பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டு துப்பாக்கி ஏந்திய போலீசாருடன் இருபத்தி நான்கு மணி நேரம் கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இன்றைய தினம் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு வந்து நேரில் வந்து இந்த கட்ட ஸ்ட்ராங் ரூம் முழுவதும் ஆய்வானது செய்து வருகின்றன. இந்த ஆய்வு இந்த ஆய்வில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளானது உடன் இருந்திருக்கின்றன. ஏற்கனவே நீலகிரியில் பகுதியில் வைக்கப்பட்டுள்ள வாக்கு இயந்திரம் மையத்தில் சிசிடிவி கோளாறு ஏற்பட்டது ஒரு பெரிய சர்ச்சையானது ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் திருவள்ளூரில் வைக்கப்பட்டுள்ள பெருமாள்பட்டில் வைக்கப்பட்டுள்ள இந்த வாக்கு இயந்திர மையத்தில் கடந்த வாரம் ஒரு மணி நேரம் அளவில் அந்த சிசிடிவி பிரச்சனை ஏற்பட்டதா, அதன் பிறகு ஜெனரேட்டர் வைத்து அந்த சிசிடிவி சரி செய்யப்பட்டதாகவும் தகவலானது கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது சத்யபிரதா சாகு அவர்கள் தனது ஆய்வானது பல்வேறு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் பதிவான வாக்கு இயந்திரம் வைத்துள்ள பகுதிகளானது அவர் ஆய்வானது மேற்கொண்டு வருகிறார். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அறுபத்தெட்டு புள்ளி ஐம்பத்தோரு சதவீதமானது வாக்குகளானது பதிவாகியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லோகநாதன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.